ரெட்டல ரெட்டல வந்தது வாக்களி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வாக்களி போடம்மா. யார் மொழிய மதத்தை திணிச்சு அடக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வாக்களி போடையா.
மக்களவையில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டுதான் நடைமுறைப்படுத்த முடியும் என்று கூறிய பாஜக அரசு பெண்களுக்கு எதிரான அரசு என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் kbalakrishnan குற்றம் சாட்டியுள்ளார். மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் சுதாவை ஆதரித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் சிபிஎம் மாநில செயலாளர் kbalakrishnan சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பெண்களுக்கு எதிரான அரசு பாஜக என்றும் பாமக எந்த கொள்கையின் அடிப்படையில் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது என்பது தெரியவில்லை என்றும் கூறினார். இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை இக்கூட்டணி வெற்றி பெற்றதும் அரை மணி நேரத்தில் முடிவு செய்து அறிவிப்போம் என்றும் கூறினார்.
இந்த முப்பத்தி மூணு சதமான இடஒதுக்கீட்டையே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டையே நிறைவேற்றியிருந்தால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தலிலேயே முப்பத்தி மூணு சதமான இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கும். சரி, முப்பத்தி அன்னைக்கு தான் நிறைவேற்றல, அடுத்த முறையாவது அவர் நிறைவேற்றிருக்கலாம். அப்படி இருந்தால் இந்த தேர்தலையாவது முப்பத்தி மூணு சதமான இடங்களுக்கு பெண்கள் கிடைத்திருக்கும், பெண்களுக்கு இடவாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனால் நரேந்திர மோடி ஒரு நயவஞ்சக தலைவர் என்பதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஆட்சியினுடைய கடைசி நாடாளுமன்றத்திலே ஒரு சட்டத்தை முன்மொழிந்திருக்கிறார். எல்லாரும் எல்லா எதிர்கட்சிகளும் ஆதரித்து அதை நிறைவேற்றி இருக்கிறார்கள். சரி, அப்படியானால் இந்த தேர்தலையே அதை அமலாக்கலாமா என்று கேட்டால் இப்போது நிறைவேற்ற முடியாதான். இப்போது நிறைவேற்றி இருக்கிற சட்டம் எப்போது அமலுக்கு வரும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அமலுக்கு வருமா? அது என்ன, சட்டத்தை போட்டு போடாமையே நீங்க இடஒதுக்கீடு மறுத்தீங்க. இப்ப சட்டத்தை போட்டு இடஒதுக்கீடை மறுக்கக்கூடிய ஒரு நயவஞ்சக ஆட்சிதான், பெண்களை பழிவாங்குகிற ஆட்சிதான் மோடி ஆட்சி என்று சொன்னால் அது மிகையல்ல. நான் கேட்கிறேன், இன்றைக்கு அதிமுக நண்பர்களே, உங்களிலே எது ஒரிஜினல் அதிமுக, எது டூப்ளிகேட் அதிமுக உங்களால் விளக்கம் சொல்ல முடியுமா? எத்தனை பகுதியா பிரிஞ்சு நிக்கிறீங்க? அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற வரையிலே ஒரே அதிமுக. இன்றைக்கு நீங்க பார்த்தா ஓபிஎஸ், நம்முடைய எடப்பாடியார் பழனிசாமியை பார்த்தா நான் தான் ஒரிஜினல் அதிமுகங்கிற. அந்த பக்கம் அம்மையார் சசிகலாவை கேட்டா நான் தான் ஒரிஜினல் அதிமுக மட்டும் இல்ல, நான் தான் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளரே நான் தான், மற்றவங்களாம் டூப்ளிகேட். அந்த அம்மா டிடிவி தினகரனை கேட்டா இல்ல இல்ல நான் தான் அமமுகங்கிற பேர்ல நான் தான் அதிமுகங்கிற. சுயேட்சையா நிக்கிற ஓபிஎஸ் கேட்டா அவங்களாம் சும்மா பேருக்கு வச்சிருக்கிறாங்க. நிச்சயமா வரலாற்றுல நான் தான் அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக இத்தனை கூறுகளா பிரிஞ்சு போயிருக்கிற நீங்க நாங்க வெற்றி பெறுவோம்னு சொல்லு.